அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இருபத்தி ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பசி பன்னிரெண்டு புதன்கிழமை அற்புதமான நாளுங்க. வளர்பிறை அஷ்டமி நன்னாள். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு வெற்றிலை பரிகாரம், கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய வெற்றிலை பரிகாரத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். முடிஞ்சா செய்யுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பேருக்கு இந்த பரிகாரத்தை பற்றி எடுத்து சொல்லுங்கள். இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பு. வருகின்ற திருக்கார்த்திகை தீபம் பன்னிரெண்டாவது மாதம் நான்காம் தேதி அன்று நம்ம ஒரு அற்புதமான விஷயம் பண்ண போகிறோம். அன்னை பராசக்தியின் இந்த உலகத்தில் உள்ள அத்துணை உயிர்களுக்கும் இறைசக்திகளுக்கும் தேவகணங்களுக்கும் பூதகணங்களுக்கும் தாயாக விளங்கக்கூடிய அன்னை பராசக்தியின் பரிபூர்ணமான அருளை பெற்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க ஸ்ரீசக்கர உபாசனை தெளிவான தமிழில் எளிமையான நடையில் சொல்லித்தரப்போறேன். பதினோரு நாட்கள் வாட்ஸ்அப் வகுப்பு, தினமும் ஆடியோ மூலமா வகுப்பு அனுப்பப்படும். இந்த பதினோரு நாள்ல ஸ்ரீசக்கரத்தினுடைய பரிபூர்ணமான சக்தியை உங்கள் வீட்டில் இறக்கும் வித்தையை சொல்லித்தரப் போகின்றேன். இந்த குழுவில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம் ஒரு தகவல் கொடுங்க. இந்த குழுவின் பதிவு விவரங்கள் தருகின்றேன். இருபத்தி ஒன்பதாம் தேதி வளர்பிறை அஷ்டமி. நான் சொல்லும் இந்த சூட்சமத்தை மாலை ஆறு மணிக்கு மேல் இரவு பத்து முப்பது மணிக்குள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். என்ன செய்யலாம்? உங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி சுவாமி படத்திற்கு முன்பாக இரண்டு வெற்றிலை மூன்று பாக்கு, அதாவது வெற்றிலை பாக்கு வைக்க சொல்றேன். இரண்டு வெற்றிலை மூன்று பாக்கு, அதுல பதினோரு நாணயங்கள், ஒரு ரூபாய் நாணயமோ ரெண்டு ரூபாய் நாணயமோ, ஒருவேளை நீங்க வெளிநாட்டில் இருந்தா உங்க நாட்டில் இருக்கக்கூடிய நாணயமோ ஏதோ ஒரு நாணயங்களை வைத்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து நீங்க வடக்கு திசை நோக்கி நின்று ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷ்ண பைரவாய நமக, ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக, ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக அப்படின்னு நூத்தி எட்டு முறை சொல்லி சொர்ணாகர்ஷ்ண பைரவரை நீங்கள் வணங்கினால் நிச்சயம் சொல்கின்றேன் கோடீஸ்வர யோகம் ஏற்படும். மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு அந்த நெய்வேத்தியத்தை எடுத்து நீங்கள் பிரசாதமாக சாப்பிடலாம். அந்த நாணயம் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில அந்த நாணயத்தை எடுத்து பீரோல போட்டு வைக்கலாம். சரிங்களா? இந்த எளிமையான வெற்றிலை பரிகாரத்தை செய்து கோடீஸ்வரராய் நீங்கள் வாழ ஆசீர்வாதங்கள் செய்கின்றோம். இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறக்கப் போவது தினமொரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பணவசிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, பிள்ளைகள் தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க கல்வி வசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய மூன்று குழுக்களுக்கும் பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.